வணக்கம் உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது செப்டம்பர் மாதம் இதுவருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அதற்கு இடையில் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது அதுதான் முக்கியமாக எமது உறவுகளாக இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் அரசாங்க ஊழியர்கள் அரசாங்க உத்தியோகத்தர்கள் பாடசாலை அதிபர்கள் பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் திணைக்களங்கள் சாதத்திலும் வேலை செய்கின்ற அனைவருக்குமான ஆனந்த அஞ்சல் வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது உண்மையிலே உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் உத்தியோகத்தர்கள் தமிழ் அரச அதிகாரிகள் அனைவரும் ஒற்றுமையாக தமிழ் பொது வேட்பாளராக நான் இப்பொழுது இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன் சந்தி சின்னத்தில் உண்மையில் நான் ஜனாதிபதியாக வருவதற்காக அதிலே போட்டியிடவில்லை உங்களுக்கு தெரியும் பல விடயங்கள் எங்களின் இந்த விடுதலை போராட்டம் என்பது கடந்த காலம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக இடம் பெற்றிருக்கின்றது கடந்த எட்டு ஜனாதிபதிகளுக்கும் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம் எங்கள் தமிழ் தலைமை தலைவர்கள் அவருடன் பேசியிருக்கின்றார்கள் எந்த ஒரு விடயமுமே அதிலே தீர்க்கப்படவில்லை ஆகவே இந்த தேர்தலை நாங்கள் ஒரு வித்தியாசமாக இந்த நீங்கள் ஏமாற்றி இருக்கின்றீர்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு தரவில்லை ஆகவே இதை நாங்கள் உங்களை எவரையும் நாங்கள் ஆதரிக்க தயாரில்லை நாங்கள் நாங்களாகவே இருக்கின்றோம் என்ற விடயத்தை காட்டுவதற்காக இந்த தேர்தலிலே நாங்கள் நான் களமிறங்கி இருக்கின்றேன் அதிலே கூடுதலாக செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி தேர்தல் இடம்பெற்றாலும் கூட அரசாங்க ஊழியர்கள் ஆகிய நீங்கள் இது வருகின்ற செப்டம்பர் நாலாம் தேதி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி சென்று அந்த தேசிய கடவையை நீங்கள் செய்ய வேண்டும் ஏனென்றால் நீங்கள் ஒரு எடுத்து எடுத்துக்காட்டானவர்கள் ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கின்றவர்கள் ஆகவே இந்த விடயத்தில் நிச்சயமாக வாக்களிக்க நீங்கள் சங்க சின்னத்துக்கு நேரே வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக இந்த விடயத்தை நான் முன்னிறுத்தி இந்த இடத்திலே இந்த செய்தியாளர் மாகாட்டிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ச்சியாக வந்து தமிழ் மக்களிடையே இந்த பெரும்பான்மை கட்சிகள் ஏற்கனவே முன்வைத்த தான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இதிலே சில அரசியல் கட்சிகள் வந்து எதிர்வரும் காலத்திலே வந்து யாருக்கு வாக்களிப்பது தொடர்பே தமது அகை பெய்வழியிட இருக்கின்றார்கள் இந்த வேட்பாளர்கள் பிரதான வேட்பாளர்கள் நாலு பேர் இப்போது அவர்களின் சிந்தனை தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தமிழ் மக்களின் பிரச்சனைகள் இந்த பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களது சிந்தனையை நீங்கள் அவர்களது இப்பொழுது வெளிவந்தவர்க செய்திகளை வைத்து கொண்டு நீங்கள் அதை பார்க்கணும் நல்ல கேள்வியாக இருக்கின்றது இதிலே நாங்கள் பார்க்கப்பட வேண்டியது இப்பொழுது பிரதான வேட்பாளராக நான்கு பேரை தான் நாங்கள் கூறுகின்றோம் இந்த நான்கு வேட்பாளர்களும் அதில் மூன்று வேட்பாளர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வியண்டவர்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம் அல்லது சரித் பிரணமதாஷாவாக இருக்கலாம் அல்லது அனுரகுமார குமார இருக்கலாம் அந்த மூன்று பேரும் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி கண்டவர்கள் அடுத்ததாக இருக்கக்கூடியவர் ஜனாதிபதியின் மகனாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சே அவர்கள் பொழுது முதல் முறையாக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்றார் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது இந்த மூன்று ஜனா நாமல் ராஜபக்ஷ அவர்களை அவர்கள் ஒரு ஜனாதிபதி மகனாக இருந்தாலும் அவருக்கும் அந்த அறிவு விதிக்கின்றது ஆகவே இந்த நான்கு ஜனாதிபதிகளையும் நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் தேர்தல் பிரகாரங்களை அவதானிக்கின்றபோது தென்பகுதியிலே விதமான கருத்தும் வட தமிழ் மக்கள் மத்தியிலே வந்து இன்னொரு விதமாக சிந்தனையும் கூறுகின்ற விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதில் குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது ஜனாதிபதி ஆக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங் அவர்கள் இங்கே வந்து இந்த யாழ்ப்பாணத்திலே வந்து எங்கள் தமிழ் கட்சி தலைவர்களுடன் தமிழ் தேசிய அரசியல் கட்சி இருக்கக்கூடியவுடன் பதிமூன்றாவது அரசியல் ஜாப்பு விவகாரம் விவகாரம் தொடர்பாக பேசிவிட்டு அதை பரிசீலிக்கலாம் அதில் தரலாம் என்பதை கூறியிருந்தார் அதே நேரத்தில் அவரே எங்கள் சம்பந்தனை அவர்களின் இறுதி மரணச் சடங்கிலே அவர் உரையாற்றுகின்ற போதும் போலீஸ் அதிகாரத்தை இப்பொழுது தர முடியாது போலீஸ் அதிகாரத்தை இன்னும் ஒரு பேசையிலே பேசி அதை பார்த்து கொள்ளலாம் ஆகவே நாங்கள் ஏனைய விடயங்களை பற்றி நாங்கள் த தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் அல்லது அதை பற்றி பலி என்ற விடயத்தை அவர் கூறியிருந்தார் ஆனால் சிங்கள மக்கள் மத்தியிலே அதை அவர் அவர்கள் அவர் கூறவில்லை சிங்கள மக்கள் மத்தியில் அவர் என்ன கூறுகின்றார் என்றால் பொருளாதாரத்தை மீழ்த்தி தந்த ஒரு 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 மன்னனாக பொருளாதாரத்தின் மூலமாக இந்த நாடு ஒரு பங்கு இருந்த நாடு பழி படுகொடியில் இருந்த நாட்டை நாங்கள் மீட்டதாக அவர் அந்த கருத்துக்களை கூறுகின்றாரே தவிர சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று வடகிழக்கு மக்களுக்கான ஒரு இனப்பெருச்சி தீர்க்கப்பட வேண்டும் அதற்கான ஒரு அதை நாங்கள் செய்வதற்கு நீங்கள் எல்லோரும் எனக்கு வாக்களியுங்கள் என்று கூட அவர் கூறவில்லை அது அவரின் கருத்தாக இருக்கின்றது இரண்டாவதாக இருக்கக்கூடிய சயித் பிரமதாஸ் அவர்களை நாங்கள் நோக்கவமாக இருந்தால் அவர் கூறுகின்ற கருத்து என்னவென்றால் பதிமூன்றாவது அரசியல் வியாபில் இருக்கின்ற அதிகாரங்களை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் ஆனால் அதில் அந்த பொலிஸ் அதிகாரம் காணி அதிகாரத்தை பற்றி அவர் அதில் வித்தியாசமாக சுட்டி காட்டவில்லை வ அதை கூறுகின்றார் ஆனால் தென்பகுதியிலே போய் அங்கே கூறுகின்றார் விடுதலை புலிகளின் தலைவரை தான் அவரை பற்றி கூறுகின்றார் நான் சிங்கள மக்களுக்கான ஒரு ஜனாதிபதி என்ற விடயத்தை தான் அங்கு காட்டுகின்றார் அவரை பற்றி நான் ஒன்று கூற வேண்டும் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும் நல்லாட்சி அரசாங்க காலத்திலே அவர் ஒரு அமைச்சராக இருந்தவர் எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதில் இணைக்கப்பாட்டு அரசியலில் இருந்தது ஆயிரம் பாஞ்சாடைகளை வடகிழக்கில் கட்டுவதற்காக அமைச்சரவையிலே அங்கீகாரம் பெற்று பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்றியவர் ஆகவே அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது வடகிழக்கிலே பாற்றாலைகள் கட்டப்பட்டு எங்கள் இளவக அவகரிப்பு சின்னங்கள் எங்கள் பண்பாட்டு அடையாளங்கள் மாற்றுவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார் ஆனால் அவர் அங்கு ஒரு வித வித ஒரு விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டு இங்கே வந்து வடகிழக்கிலே நான் பதிமூண்டை தருவதற்கு தயாராக இருக்கின்றேன் நீங்கள் வாருங்கள் பேசுங்கள் என்பதை விடத்தை அவர் கூறுகின்றார் அடுத்ததாக இப்பொழுது அருணக் ஜனநாயக அவர்கள் எதிர் வருகின்ற நாலாம் தேதி இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே ஒரு பகுக்கூட்டத்துக்கு வர இருக்கின்றார் அவர் என்ன கூறுகின்றார் என்றால் நாங்கள் மாகாண சபை அதிகாரங்களில் தங்கள் கட்சியின் கொள்கை இல்லை இருந்தாலும் கூட மாகாண தான் முறை என்று சொன்ன கூறுகின்ற போது நாங்கள் அதை ஏற்றுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார் அதே கட்சியில் இருக்கின்ற அவர் ஏபிபி கட்சியை சேர்ந்தவர் அவர் தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருபத்தி ரெண்டு பேர் இருந்தபோது அவரும் இணைந்து அவரின் கட்சியும் சேர்ந்தால் இணைந்த வடகிழக்கை இரண்டாக இப்பொழுது பிரித்து வைத்து எட்டு மாகாண சபை மாகாணங்களை ஒன்பது மாகாணங்களாக மாற்றி வடகிழக்கை பிரித்தவர் அந்த குமார நாயக்கர் அவர் வந்து அவ்வாறு கூறுகின்றார் ஆனால் இன பிரச்சனையை பற்றி கூறவில்லை நாமல் ராஜபக்சே தெளிவாக கூறுகின்றார் நான் வடக்கில் ஒன்றுதான் பேசுவேன் கிழக்கிலும் ஒன்றுதான் பேசுவேன் தென்பகுதியிலும் ஒன்றுதான் இந்த இணைந்த வடகிழக்கோ அல்லது மாகாண சபைகளுக்கு அதிகாரம் கொடுப்பதற்கு நான் முற்றுமுழுதாக இருக்கிறேன் என்று அவர் வெளிப்படையாகவே எதிர்க்கின்றார் ஆகவே அந்த நான்கு பேருக்கும் இங்கே முகவர்கள் இருக்கின்றார்கள் வடகிழக்கிலே அவர்களுக்கு வாக்களியுங்கள் அவர் அது செய்வார் இது செய்வார் என்று அபிவிருத்திக்கத்தான் மக்கள் வாக்களிக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே எங்கள் போராட்டம் என்பது அது கூடாது இப்போ அந்த அந்த போராட்டத்துக்காக அபிவிருத்திக்காக நம்பி மக்கள் வாக்களிக்கவில்லை அபிவிருத்திக்காக நம்பி இத்தனை ஆயிரம் மக்களை பலிக்கடமாகிய வரலாறும் இல்லை ஆகவே இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால் தமிழ் மக்கள் அல்லது தமிழ் அவர்களை அழைத்து வருகின்றவர்கள் அவர்களுக்கு மோவர்களாக செயல்படுகின்றவர்கள் அவர்கள் இலட்டை வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு கதை கூறுகின்றார்கள் சிங்கள மக்கள் மத்தியில் போய் இன்னொன்று பேசுகின்றார்கள் இதுவரையில் வெளிப்படையாவல் தேர்தல் விஞ்ஞாபனம் வருகின்றது அது எப்போது வருகின்றது என்பது அது மறுபுறம் தேசம் விஞ்ஞாபனத்துக்கு முதல் தாங்கள் தான் பிரச்சனை இருக்குது என்பதை நான்கு பேருமே கூறவில்லை பொருளாதாரத்தை வைத்து தான் கூறுகின்றார்கள் பொருளாதார பிரச்சனை தீத்தவன் நான் ஒருவர் ஒருவர்கள் பொருளாதாரத்துக்காக இத்தனை ஊழல்களை செய்திருக்கின்றது என்று கூறுகின்றார் நான்கு பேருமே பொருளாதாரம் பொருளாதாரம் என்று கலைக்கின்றார்கள் தவிர இணைந்த வடகிழக்கு தமிழ் மக்களுக்கான ஒரு இன தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மறந்து விட்டார்களா அல்லது மறக்க செய்து விட்டார்களா அல்லது அது அது அவ்வா அவ்வாறான ஒரு இனம் இல்லை என்பதை கூறுகின்றார்கள் என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் தமிழன் ஒருவன் ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார் என்ன காரணம் என்றால் தமிழர்களின் பிரச்சனை இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில் சிங்கள மக்கள் நீங்கள் தமிழ் மக்கள் சார்பாக ஒரு பொது வேட்பாளராக களமிறங்கினாலும் சிங்கள மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க கூடாது என்கின்ற ஒரு பார்வையை எப்படி பார்க்க சிங்கள மக்கள் வாக்களிக்க கூடாது என்று நான் பார்க்கவில்லை சிங்கள மக்கள் விரும்பினால் வாக்களிக்கலாம் அது அவர்களும் தேவை இருக்கின்றது ஆனால் எங்களின் அடிப்படை கொள்கை என்பது எங்கள் மக்களுக்காக தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சலே தீர்க்கப்படவில்லை என்பதை சிங்கள மக்கள் இதில் உணர்ந்திருக்கின்றார்கள் நான் அறங்களிய போராட்டத்திலே நான் நான் பார்த்த விடயம் என்னவென்றால் பல சிங்கள பெண்கள் சிங்கள இளைஞர்கள் கூ சிங்களத்திலே கூறுகின்றார்கள் பல இடங்களிலே கூறியிருக்கின்றார்கள் இந்த இனப்பிரச்சலே தீர்க்கப்பட்டிருந்தால் இவ்வாறான பொருளாதார பிரச்சினை வந்திருக்காது என்பதை அவர்களே கூறியிருக்கின்றார்கள் ஆகவே இந்த இப்பொழுது அவர்கள் செய்ய வேண்டிய உடைய இந்த மாறி மாறி வந்த இந்த ஜனாதிபதிகள் தான் இப்பொழுது மறுக்கின்றார்கள் அதே கொள்கை அதே சிந்தனை அதே கோட்பாட்டுடன் தான் இப்போ நான்கு பேரும் போட்டியிடுகின்றார்கள் ஆகவே இவ்வாறான நிலையில் ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருக்கின்றார் ஆகவே அந்த உடயத்தை நாங்கள் அந்த சிங்கள அந்த பெரும்பான்மை வேட்பாளர்களுக்கு ஜனாதிபதிகளுக்கு ஒரு செய்தியாக காட்ட வேண்டுமாக இருந்தால் தாங்களும் அவர்களுக்கு ஒரு எதிர்ப்பை காட்ட ஒரு மனோநிலை இருக்குமாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வாக்களிக்கலாம் அதில் எங்களுக்கு அந்த வித்தியாசமும் செய்யும் அதுக்காக நாங்கள் வரிந்து எங்களுக்கு வாக்களிக்கங்கள் நீங்களும் வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் அவ்வளோ கேட்க போகிறதும் இல்லை இதுதான் உண்மை இஸ்லாமிய சகோதரர்கள் மற்றும் மலைய மக்கள் மலைய சகோதரர்களுக்கு நீங்கள் கூற செய்தி உண்மையிலே இஸ்லாமிய மக்களை பொறுத்த மட்டில் தொடர்ச்சியாக முழுத்தரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுக்கின்ற போது அஷ்ரப் தலைவர் அஷ்ரப் அவர்களும் முனைந்துதான் அந்த வட்டுக்கோட்டை தீமானத்திலே முன்னிலையிலே இருந்து எடுக்கப்பட்டார் ஆகவே இந்த இஸ்லாமிய மக்களை பொறுத்த மட்டும் நான் பல இடங்களிலே இன்று இந்த வேட்பாளராக வருவதற்கு முன்பு பல இடங்களிலே கூறியிருக்கின்றேன் அதிலே குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கின்ற எங்கள் இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய அரசியல்வாதிகள் இஸ்லாமிய புத்திஜீவிகள் அதில் உணர்ந்து கொள்ள வேண்டும் நாங்கள் பிரிந்து செல்வோமாக இருந்தால் அதாவது கிழக்கை பிரிந்து அதுக்குள்ளே ஒரு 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 பிரிவை நாங்கள் ஏற்படுத்துவோமாக இருந்தால் எங்களின் பலம் என்பது அல்லது இஸ்லாமிய மக்களின் பலம் என்பது அது இல்லாமல் போய் பேரினவாத சக்தி பேரினவாத ஆட்சியாளர்களின் பலம் அதிலே கூடுகின்ற போது இன்னொரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே இந்த இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களும் இஸ்லாமிய மக்களும் தமிழ் பேசும் மக்களாக ஒரு ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு கொள்கையின் அடிப்படையிலே தொடர்ந்து ஒரு கோரிக்கையை வைத்து அதிலே நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் இரண்டு இனமும் ஒரு பலமான இனமாக இருக்கும் இந்த நிலப்பிரச்சனை பொருளாதார பிரச்சனை அல்லது எங்களுக்கு இருக்கின்ற முரண்பாடுகள் பல தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஏனென்றால் நல்ல உதாரணம் இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு முன்பு அவ்வாறான பிரச்சனை எதுவுமே இல்லாமல் ஒரு இணக்கப்பாட்டான ஒரு புரிந்துணர்வுடன் வாழ்ந்த ஒரு சமூகமாகத்தான் இருந்தது அதை பிரித்தாளுகின்ற தன்மை நிலை ஏற்பட்டது இந்த ஆர் பிரதமதாஷா அவர்களின் ஆட்சி காலத்தில் இப்பொழுது இருக்கின்ற சயித் பிரதமர் தாஷாவின் தகப்பனார் தான் அந்த இஸ்லாமிய ஊர்வா படையை நிறுவி தொண்ணூறாம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு முரண்பாடு தான் இப்பொழுதும் அந்த முரண்பாட்டு அரசியலில் இருந்து கொண்டிருக்கின்றது ஆகவே இவை இதை அவர்கள் உணர்ந்து நிச்சயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடிப்படையிலே எங்கள் இஸ்லாமிய மக்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் இஸ்லாமிய அரசியல் ஊழியர்கள் வாக்களிக்க வேண்டும் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது மலையா மக்களை பொறுத்த மட்டில் பல்வேறுபட்ட எழுபத்தாறாம் ஆண்டு தொண்டமானவர்களும் எங்கள் தந்தை செல்வாவுடன் சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார் பல விட எங்கள் நான் நினைக்கின்றேன் இந்த தமிழ் மக்களுக்கான சிறியதற்கு போராட்டமாக இருக்கலாம் அல்லது பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெறுகின்ற போது மலையகத்திலே இருந்து சௌ தொண்டமான அவர்கள் வடக்குக்கு வந்து தந்தை செல்வாவுடன் இணைந்து போராடிய பல வரலாறுகளை நாங்கள் பார்த்துருக்கின்றோம் அதுபோன்று மலையக மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்த வரலாறு இலங்கை தமிழக கட்சி தலைவருக்கு இருக்கின்றது தமிழகக் கட்சியை உருவாக்குவதற்கு அடித்தளமாக இருந்ததும் மலையக மக்களின் அந்த பிரஜா உரிமை பிரச்சனையும் ஒரு காரணமாக இருந்தது ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக நான் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது கூட இப்பொழுது இருக்கின்றவர்கள் எல்லோருமே ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக மதையக மக்களுக்காக குரல் கொடுத்து குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் இப்பொழுது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உரைகளிலே அதை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அந்த தமிழ் மக்களுக்கு அல்லது மலையக மக்களுக்கான பொருளாதார பிரச்சனை நாளாந்த சம்பள பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அவர்களை ஒதுக்கி அல்லது அவர்களை வேறு வேறுபடுத்தி நாங்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அதை வேறுபடுத்தி பார்க்கவில்லை ஆனால் அவர் அவர்களிடம் மனம் விரும்பினால் நாங்கள் இருந்தால் அதை அடுத்த மகன் அதை நீங்கள் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பது எங்களுக்கு உரிமை இருக்கின்றது வடகிழக்கு இருக்கின்ற சொல்லணும் ஆனால் மலையாக தமிழ் மக்களால் கட்டாயம் வாக்களிக்கணும் என்று நாங்கள் நிர்பந்திக்கவில்லை ஏனால் அவர்களுக்கும் சில கொள்கைகள் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அந்த அரசியல்வாதிகளும் தமிழ் தேசிய அரசியல் நிலையங்களுக்கு உதவி செய்கின்றவர்களும் இருக்கின்றார்கள் ஆகவே அவர்கள் விரும்பினால் மாத்திரம் வார்கள் நல்ல விடயம் அவர்களுக்கும் நாங்கள் கையெடுக்க வேண்டும் குளர் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எங்கள் மலையக மக்கள் மலைய அரசியல்வாதிகள் எங்கள் அது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இந்த பொது தமிழ் பொ பொது வர்ப்பாளர்களுக்கு சங்க சின்னத்தில் என்று நான் ஜனாதிபதி நெருங்கி இருக்கிற நிலையத்தில் ஜனாதிபதியாக வந்தால் நாங்கள் இதை இதை செய்வோம் என்று பிரதான வேட்பாளர்கள் வாக்குறுதிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் நீங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளராக இருந்தாலும் கிழக்கு மண்ணை பிரதப்படுத்துகின்ற ஒருவர் கிழக்கு மாகாணத்திலே தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் இருக்கின்றன குறிப்பாக மயிலத்தை மடு மாதமனை பிரச்சினை கல்முனை வடக்கு பிரதேச ஜெயலத்தினுடைய கணக்காளர் விவகாரம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்கின்றது இதுவரை ஜனாதிபதி பொறுப்பேற்று ஒரு வருடங்களுக்கு மேலான காலப்பகுதி ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது இதை இந்த விடயங்கள் தீர்வு காணப்படாத நிலைமையிலே இனிமேல் ஆட்சிக்கு வருபவர்கள் எவ்வாறு அதை தீர்ப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை கொள்ள முடியும் இப்பொழுது நான் இப்போ தமிழ் பொதுபோப்பாளராக இருந்து நான் ஜனாதிபதியாக வர மாட்டேன் என்பது ஒரு விடயம் ஆனால் இந்த நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் நாங்கள் இந்த தமிழ் மக்கள் வாக்களிக்கின்ற போது வடகிழக்கிலே அதிகப்படியான வாக்குகள் ஒரு தமிழ் பொது பொதுபோட்பாளருக்கு கிடைக்குமாக இருந்தால் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் ஒருவர் இந்த நான்கு பேர் தான் ஒருவர் வரப்போகிறார் அவருக்கு ஒரு செய்தியாக இருக்க போகின்றது என்னவென்றால் நாங்கள் பல பிரச்சனை தீர்க்கப்படவில்லை இளப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை நிலப்பிரச்சனை தீர்க்கப்படவில்லை மயிலத்தவடு மாதவளை மேச்சைத்தலை பிரச்சனை தீக்கப்படாமல் இருக்கின்றது அடுத்தது கல்முனை பிரதேச வடக்கு பிரதேசத்தில் நிர்வாக அடக்குமுறை நாங்களால் கொண்டு வர முடியாமல் இருக்கின்றது இந்த விடயங்கள் அடுத்தது இருக்கின்ற வடக்கில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நில அபகரிப்புகள் நிறுவனமனையில் இருக்கக்கூடிய கன்னியா வெநிறூற்று போன்ற பிரச்சனைகள் வடக்குநாரி வலை கன பிரச்சனைகள் இந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படையாக இருந்தவர்கள் முன்னிருந்த ஜனாதிபதிகள் தான் ஆகவே நான் இப்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஜனாதிபதி அதை உணர்ந்து இந்த அடிப்படை முதல் இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு முன்பு இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த தேர்தலில் ஒரு செய்தி அவர்களுக்கு வழங்க இருக்கின்றோம் வழங்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அதுக்கான அழுத்தமும் இந்த தேர்தல் ஊடாக கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் ஆகவே இந்த விடயங்களையும் எமது வடகிழக்கு இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்து இவர் வாக்கில் சிதறாமல் நாங்கள் வாக்கை தமிழ் பொ பொதுபட்பாளருக்கு சங்கு சின்னத்துக்கு நாங்கள் அளிக்கின்ற போதுதான் எல்லா உடையங்களுக்கும் எதிர்காலத்தில் ஒரு விடையை பெறலாம் என்று நான் நினைக்கின்றேன் குறிப்பாக வடக்கில் வந்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் ஒன்று வந்து சமஷ்டியை ஆதரிப்பவர்களுக்கு எங்களது ஆதரவு இருக்கணும்னு சொல்லி ஒரு கட்சி அதே நேரம் ஏனால் தேர்தலில் இருந்து மக்கள் புறக்கணிக்க வேண்டும் தேர்தலில் வெறும் வாக்கு அளிக்கக்கூடாதுன்னு சொல்லி இருவர் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுங்க அதே நேரத்தில் பொது வேட்பாளர்கள் தேவை என்பது பற்றி இங்கே பொதுவாக உணர்ந்து நிறுத்தப்பட்டிருந்தாங்க இதே நீங்கள் எப்படி பார்க்கணும் இது ரெண்டும் பார்க்கிறது ஒன்றிலே ரெண்டாள் தமிழ் தேசி அரசியல் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்குப் பிறகு சிதறியிருக்கின்றது ஜனநாயகம் பெருகி இருக்கின்றது இப்போ ஜனநாயகம் என்று பெருகி என்றால் ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஜனநாயகம் இருக்கின்றது கட்சிக்குள் கட்சிக்கு படி இருக்கின்றது ஜனநாயகம் கூடியிருக்கின்றன ஆக இந்த கொள்கை என்பது ஒரு தலைவராக இருந்தால் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு ஒரு திரட்சியாக கொண்டு வரலாம் ஆகவே ஒவ்வொரு கட்சியும் ஒரு முடிவு எடுக்கின்ற போது அது அவர்கள் கூடுகின்ற காரணம் அந்தந்த காரணங்கள் சரியாக இருக்கலாம் அது அது அதுக்கு நாங்கள் நான் விமர்சிக்க வரவில்லை ஆனால் இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால் இதில் இருக்கின்ற தனிய தமிழ் அரசியல் கட்சிகள் மாத்திரம் இந்த முடிவு எடுக்கவில்லை தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் அந்த முடிவு எடுக்க வைத்தவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்க வேண்டும் பல புத்திஜீவிகள் கல்விமான்கள் பல அமைப்புகள் ஏன் அவர்கள் எடுக்கின்றார்கள் கடந்த கால படிப்பினையை வைத்துத்தான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள் ஆனால் இந்த படிப்பினை என்பது அவர்கள் எடுத்திருக்கின்ற அந்த முடையத்துக்கு இந்த முறை நாங்கள் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் அந்த சந்தர்ப்பம் சரியானது என்பதை விலகி இருக்கின்ற கட்சிகள் உணர வேண்டும் குறுகி அரசியல் லாபம் அல்லது தனிநபர் வெறுப்பு வெறுப்புகள் இதை காட்ட முடியாது இது இதில் இதில் நான் பல இடங்களில் கூறுகின்ற உடையம் என்னவென்றால் இந்த இந்த வாக்கு என்பது இந்த தமிழ் தேசிய அரசியலில் இருக்கின்ற தமிழ் மக்களின் வாக்கு என்பது எனக்கு எனது வாக்கு எனது வாக்கு எனக்கு போடுகின்றேன் என்ற மனோநிலை இந்த தேர்தலில் வர வேண்டும் என்பதை நான் கூறுகின்றேன் ஏனைய வேட்பாளர்கள் அவ்வாறு இல்லை இவர் சகித்துக்கு அல்லது ரணிலுக்கு அனுராகுமார்க்கு கூட இதை இதை பெறலாமல் இது அரியணையத்தன என்ற மனிதனுக்கு வாக்கு இல்லை இது தமிழ் தேசியத்துக்கான வாக்கு தமிழ் தேசியத்தின் அடையாளத்துக்கான வாக்கு தமிழ் தேசியத்தின் அடையாளமாக தான் நாங்கள் அந்த சின்னத்தையும் கூட நாங்கள் தெரிஞ்செடுத்தது சங்கு சின்னம் என்னவென்றால் அது ஒரு ஒரு பாரம்பரியம் தமிழரின் உரிமைக்காக சங்கு ஊறுகின்றது சங்கு ஊறித்தான் இந்த தேர்தலில் நாங்கள் கேட்கின்றோம் ஆகவே நீங்கள் அந்த சங்கு சின்னத்தை வைக்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அடுத்த கட்ட இதில் ஒரு அரசியல் தீவை பெற்றவர்களாக வாழ்வோம் அந்த முதலாவது செய்தி இந்த ஒன்பதாவது அதிபதிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அடுத்த செய்தி திருலங்கா நாட்டுக்கு கொடுக்கும் அடுத்த செய்திகள் அயல் நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு கொடுக்கும் இன்னும் எங்கள் சர்வதேச பரப்பில் இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு செய்தியாக பரவலாக கொடுக்கின்ற போது ஒரு நிச்சயமாக ஒரு அரசியல் தீர்வை இதிலிருந்து பெறலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது அப்போ இந்த நேரத்தில் ஏனாவது தேரலே ஒரு முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற நிலமையிலே தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு அதிலே முதன்மையாக ஆறு வேட்பாளர்களை தெரிவு செய்து ஒரு நேரடி விவாதத்துக்கு அழைத்திருக்கிறார் உண்மையிலே தெற்காசிய பிராந்தியத்திலே இது ஒரு முதல் நிகழ்வாக அப்படியே நடைபெறமாக இருந்தால் ஒரு முதல் நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது அதிலே ஆறு வேட்பாளர்களே தமிழ் பொது வேட்பாளரான உங்களுடைய பெயரையும் உள்ளடக்கி இருக்கின்றார்கள் அதை எப்படி பார்க்கின்றீர்கள் அதில் நீங்கள் பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக நான் வந்த ஊடகங்களிலே பார்த்தேன் தனிப்பட்ட அழைப்பு இன்னும் வரவில்லை வந்தால் நான் நிச்சயமாக அதில் கலந்து கொள்வீர் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை உண்மையில் நீங்கள் கூறுகின்ற போது ஆறு வேட்பாளர்களில் ஐந்து பேர் பெரின பெரும்பான்மை வேட்பாளர்கள் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள் தமிழ் வேட்பாளர்களாகவும் மூன்று பேர் அதிலே அந்த முப்பத்தொன்பது பேர்லேயே மூன்று பேர் இருக்கின்றார்கள் ஆனால் என்னை மாத்திரம் அதிலே தமிழ் வேட்பாளராக அழைத்திருக்கின்றார்கள் என்றால் அதிலே அவரடிக்கே விளங்குகின்றது என்னவென்றால் இணைந்த வடகிழக்கிலிருந்தோ ஒரு பெரிய சக்தியாக இந்த தேர்தலிலே அவர் அந்த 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 உடயத்தை முன்னிறுத்தப் போகின்றார் தமிழ் மக்கள் அவரை ஒரு ஒரு சக்தியாக ஒரு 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 செய்தியை கொடுக்கப் போகின்றார்கள் ஆகவே அவரையும் அந்த ஆறாவது இடத்தில் வைத்து ஒரு விவாதத்துக்கு எடுத்திருக்கின்றார்கள் அதை நான் அவர் அந்த அந்த கோரிக்கையை நான் வரவேற்கின்றேன் நல்ல உடையம் அதிலே நான் விவாதத்திலே நான் கலந்து கொள்ள இருக்கின்றேன் ஏனென்றால் அதிலே பல உடையங்கள் அதிலே அதில் பல ஜனாதிபதிகளுக்கும் நான் அதிலே பல செய்திகளை அந்த வேட்பாளர்கள் ஏனைய ஐந்து வேட்பாளர்களும் எனது செய்தியை உணர வேண்டும் என்பதை நான் ஆவராக இருக்கின்றேன் யார் யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம் இன்னும் வரவில்லை நிச்சயமாக அலைப்போதால் கலந்து கொள்வேன்